ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு ஒரு சிப்ஸ் பண்ண போகிறாங்க. யார் பண்ண போகிறாங்கன்னா எங்கள் வீட்டில் என்னுடைய சின்ன பொண்ணு பண்ண பண்ணுறேன்னு சொல்லியிருக்கா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போய் என்ன பண்ணுறான்றதை பார்ப்போம். அப்படியே பாருங்கள், இதுதான் ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு இதை வச்சு தான் இப்போது சிப்ஸு பண்ண போகிறா. எப்படி பண்ணுறான்றதை அவள் சொல்ல போகிறா, கேட்கலாம். கண்டினியூவாக வீடியோவை பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நம்ம செஞ்சுட்டு அது எப்படி இருக்குதுன்றதை சாப்பிட்டு பார்த்து நான் டேஸ்ட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாரு, என்ன பாரு, கையை பாரு, நான் கை காட்டுறேன், நீ பார்க்கவே இல்லையே.
சரிப்பா. நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு ரெண்டு டைப் ஆஃப் சிப்ஸ் பண்ண போகிறோம். ஒன்று ஃபிங்கர் சிப்ஸ், அப்புறம் வந்து ஒன்று நார்மல் சிப்ஸ் தான் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி இருக்குது, நம்ம வந்து தோல் நல்லா வந்து சீவி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இது சீவிறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு வாட்டி அலசிக்கோங்க தண்ணியில்.
எஸ்
ஓகே, நம்ம இது ரெண்டும் உடச்சிக்கலாம். ஏன்னா இது வந்து லைக் இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்மளால சீவ முடியாது. கட் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அவள் வந்து லெஃப்ட் சைடு தான் யூஸ் பண்ணுவாள். அதனால் பாருங்கள், லெஃப்ட் சைடு க கத்தி வச்சு அறக்குறேன். நீங்கள் என்ன தப்பாக நினைக்காதீங்க, அவள் லெஃப்ட் ஹேண்டு, ஓகேங்களா?
கட் பண்ணிட்டு இப்போ வந்து அழகாக பீல் பண்ணி எடுத்துடலாம் தோலெல்லாம். உங்களுக்கு இந்த மாதிரி நீட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பீல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு பீல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகே, இப்போ நான் வந்து ஃபுல்லாக கட் பண்ணுறேன். இதை கட் பண்ணும்போது சேஃப்டியாக கட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அது கட் பண்ணும்போது கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணணும். நம்ம கையில் இப்போ தோலில் பட்டால் ஸ்கின் அப்படியே வந்துடும். அதனால் கொஞ்சம் கட் பண்ணும்போது குழந்தைங்க யாராவது வேறு யாருன்னா செஞ்சீங்கன்னா கூட கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணுங்கள்.
கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இறுக்கமாக இருக்கிறதுனால நான் வந்து கத்தியை வச்சு கட் பண்ணுறேன். ம் இப்போ உங்களுக்கு வந்து சீவத்துக்கு இன்னும் வாட்டமாக இருக்கும். இது நல்லா சீவி எடுத்துட்டு இது நல்லா சீவி எடுத்துட்டு நல்லா தண்ணியில் அலசிக்கோங்க. அலசிட்டு நம்ம அப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறது நான் காட்டுறேன். இது ஃபுல்லாக சீவிடலாம் நான் ஃபஸ்ட்டு. ஓகே, நம்ம இது ஃபஸ்ட்டு ஃபுல்லாக சீவி எடுத்துடலாம் ஒன்றுத்துல.
இந்த மாதிரி ஃபுல்லாக சீவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இது எப்படி பீல் பண்ணுறோம், தோல் எல்லாம் சீவி எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் தோல் சீவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது எப்படி நான் வந்து தோல் சீவுறேன்ட்டு நான் ம் இது நல்லா சீவி எடுத்துருங்க. இது வந்து சீவனதுக்கு அப்புறமா ஃபுல்லாக சீவனதுக்கு அப்புறம் தண்ணியில நல்லா அலசிக்கோங்க. நம்ம கையில இருக்க அழுக்குல வந்து இதுல இருக்கும். ஆனால் நம்ம வந்து ஆல்ரெடி கை கழுவிட்டு தான் நம்ம வந்து இது செய்கிறோம். இருந்தாலும் உங்களுக்கு அழுக்கு இருக்கிறதுனால நல்லா தண்ணியில போட்டு அலசிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த தோல் சீவும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா அது கையில் பட்டதுன்னா அந்த தோலோடு வழட்டி அப்படியே சீவிட்டு வந்துடும். அதனால் அது தோல் சீவும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஆன் பண்ணுங்கள். குழந்தைங்களாம் யாருன்னா பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இதோ பாருங்க, இப்போ இந்த மாதிரி சீவி கொஞ்சம் வச்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி இருக்கிறது எப்படி சீவுறதுன்னு கா காட்டுறேன். ஃபர்ஸ்ட்டு கீழே இருக்கிறது ஈஸியாக இருக்கிறது வந்து நீங்கள் சீவிக்கோங்க. இந்த மாதிரி பாருங்க. இப்போ நம்ம வந்து இது ஃபுல்லாக சீவி எடுத்துக்கலாம்.
சவுண்டாக பேசு.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி சீவுறது நிறைய பேர் யோசிப்பீங்க. அதை வந்து நம்ம கத்தியில வச்சு நம்ம வந்து எடுத்துடலாம். அதை இப்போ பாருங்க, இப்போ இந்த மாதிரி நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந்த இடுக்கமாக இருக்கிற இடத்துல நல்லா சீவிடுங்க. உங்களுக்கு அது மீறி உங்களுக்கு சீவ வரலன்னா கத்தியை வச்சு அதை நம்ம வந்து எடுக்கிறது காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ பாருங்க, இப்போ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இப்படி சீவிட்டேன். இங்க பாருங்க, இப்போ வந்து கத்தியை வச்சு எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் சீவுற மாதிரி இந்த மாதிரி கூட பண்ணலாம். சொரண்டுற மாதிரி கூட பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாத்துலேயும் எடுத்துடணும். இந்த இடுக்கமான இருக்கிற இடத்துலலாம் இந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக கூட பண்ணலாம். இந்த மாதிரி ம்
ம். இது.
இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக சீவிட்டு கழுவி நம்ம நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப் பண்ணுறோம், எப்படி கட் பண்ணுறோம் நான் இதை உங்களுக்கு காட்டுறேன். இதை நான் ஃபுல்லாக சீவிட்டு உங்களுக்கு கிட்ட வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன சொல்கிறதுக்கு நான் வந்து ஃபுல்லாக சீவிட்டு வரேன். ஓகே, இப்போ நம்ம வந்து இதை ஃபுல்லாக சீவி எடுத்துட்டோம். இப்போ வந்து நல்லா தண்ணி ஊற்றி இப்போ வந்து இதை நல்லா அலசிக்கலாம். அந்த பாருங்க, நல்லா ப்ரெஷர் கொடுத்து இதை தேயுங்க. தண்ணி கலர் மாற மாறுறது வந்து உங்களுக்கு தெரியும். கேமராவில் அவ்வளோ தெரியுதான்னு தெரியல, ஆனால் நேரில் நல்லாவே தெரியுது. இதை பாருங்க, உங்களுக்கு தெரியுதா தண்ணி கலர் மாறுந்து? இதில் வந்து இதில் இருக்கக்கூடியது தான் அழுக்கு தான். அது வந்து நல்லா சரி. ஓகே, நான் இதை வந்து உங்களுக்கு கழுவிட்டு எப்படி வந்து கட் பண்ணுறது நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக காட்டுறேன். வாங்க, இப்போ நம்ம வந்து கழுவி முடிச்சு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து ரவுண்ட் ஷேப் தான் போட போகிறோம். ஸோ அதுக்கு நான் வந்து இது ஃபஸ்ட்டு குட்டியாக இருக்கிறது எடுத்திருக்கேன். அதில் எப்படி சீவுறான்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலே வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி மெலிஸ் ஃபஸ்ட்டு இது குட்டியாக தான் வரும். ஏன்னா வந்து ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கு இந்த மாதிரி சின்னதுலேருந்தா பெருசாக வரும். சொன்னால இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ம்
இது.
ம் ம் பார்த்தீங்களா உங்களுக்கு எவ்வளோ பெருசு பெருசாக வந்திருக்குன்ட்டு. இந்த மாதிரி இப்போ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து சீவினீங்கன்னா உங்களுக்கு இது பெரிய காயாக இருந்தால் வந்து உங்களுக்கு இன்னமும் பெருசாக வரும். இது குட்டி காய் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த சைஸ் தான் வந்திருக்கு. சீவும் போது கொஞ்சம் பார்த்து சீவிங்க, ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் கத்தியில் சீவுறதா இருந்தால் கூட கொஞ்சம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி சீவும் போது கொஞ்சம் பார்த்து சீவிக்கோங்க. அதே சமயம் எவ்வளோ மெலிசாக நான் சீவிருக்கேன்னு பாருங்க. நீங்கள் வந்து திக்காக சீவிடக்கூடாது, அது வந்து வேகாது வறக்கும் போது. இதை வந்து நான் வேகவே வைக்கல. இப்போ எண்ணெயில் போக்கும் போது மெலிசா இருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். இதுவே நீங்கள் வந்து கொஞ்சம் திக்காக கட் பண்ணீங்கன்னா இது வந்து வேகாது. அது எப்படி ஆகும்னா அப்படியே ஒரு மாதிரி இந்த மாதிரியே இருக்கும், ஒரு மாதிரி ரஃப்பாகவே இருக்கும், கடிக்கிறதுக்கு வந்து வாட்டம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் இன்னொரு கிழங்கு எடுத்து அதே மாதிரி நான் சீவுறேன். இதுவும் நான் வந்து இது ரெண்டும் நான் வந்து இந்த மாதிரி சீவ போகிறேன். அப்புறம் இதெல்லாம் வந்து நம்ம ஃபிங்கர்ஸ் போட போகிறோம். இது பாருங்க, இப்போ நம்ம சின்ன கை ஈஸியாக சீவிட்டோம். பெரிய காய் எப்படி சீவுறது நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு கப் இப்படி வேணா இப்படி வந்து இதோட இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இது பாருங்க, உங்களுக்கு எப்படி வாட்டை வருதோ ஃபஸ்ட்டு அப்படி பிடிச்சிக்கோங்க. இது பாருங்க, இந்த மாதிரி தான் வரும். நான் உங்களுக்கு ஒரு சைடில் காட்டுறேன், பாருங்க, தனியாக காட்டுறேன். இதை பார்த்தீங்களா, ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு எவ்வளோ பெருசாக ஆகுது, அப்புறம் எவ்வளோ மெலிசாக வருது பார்த்தீங்களா. இதுதான் நம்மளோட ட்ரிக்கு. இந்த மாதிரி நீங்கள் கடையில் வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இது வந்து ஒரு ட்ரிக்கு தான்.
இது ஏன் உங்களுக்கு வந்து இதில் கேட்பீங்க என்ன ஆச்சு உங்களுக்கு ஏன் இதில் ஒழுங்கு வர மாட்டேது? இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வராது. ஃபர்ஸ்ட் இதெல்லாம் லைக் நல்லா சீவந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்க, சூப்பராக வரும். பாருங்க, சொன்ன இல்லையா எவ்வளோ பெருசாக வந்திருக்கேன்ட்டு. இது நம்ம வந்து முன்னாடி அந்த ஜிக்ஸாக்காக இருக்கும்போது சீ வந்து இப்போ பாருங்க இந்த மாதிரி நான் இது ஒரு காயும் அப்புறம் இன்னொரு குட்டி காய் வச்சிருக்கேன், அது நம்ம சீவிக்கலாம். இது நான் வேணா உங்களுக்கு ஃபுல்லாக சீவிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, போக போக உங்களுக்கு சைஸ் பெருசாகும். இதை வந்து உங்களுக்கு ஃபுல்லாக சீவிட்டு நான் காட்டுறேன். ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெரிய காய் சீவ ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கு பார்த்தீங்களா? நீங்கள் வந்து நான் சொன்ன சைடு லைக் எப்படின்னா நான் வந்து இருங்க நான் சீவிட்டு காட்டுறேன் எப்படி சீவுறேன்ட்டு. நான் வந்து இப்படி சீவுறேன். நான் இப் இப்படி சீவினிங் லைக் எப்படின்னா நான் ஸ்ட்ரெயிட்டாக சீவினிங்கன்னா உங்களுக்கு இந்த பெருசு வராது. சைடாக இந்த மாதிரி சீவினிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெருசாக சிப்ஸ் வரும். நீங்கள் நினைக்கல என்னடா சர்க்கிள் ஷேப்புன்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணுறேன்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் கடையில் போனீங்கனாலே உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷேப்லெஸ்ஸாக தான் இருக்கும். சர்க்கிளில் பர்ஃபெக்டாக பொட்டேட்டோ சிப்ஸ் மாதிரிலாம் வராது. உங்களுக்கு வந்து அப்படி இப்படி ஜிக்ஸாக்கா எப்படி இருக்குன்னு நம்மளுக்கே தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரெண்டு வெரைட்டி செய்யறேன்னா ஃபஸ்ட்டு வந்து நார்மல் சிப்ஸுக்கு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபிங்கர் சிப்ஸ்க்கு இங்கே இருக்குது. என்ன ஒரு நான் சொன்ன ட்ரிக் என்ன சொன்னேன்னா உங்களுக்கு வந்து சைடாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பெரு பெருசாக வரும்னு. சைடாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெருசாக வரும். அதே நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த சைஸ் வரும். இதோ பாருங்க. ஆனால் ரெண்டும் இந்த மாதிரி சைஸ் கிழங்கு தான், ரெண்டுமே இந்த மாதிரி சைஸ் கிழங்கு தான். ஆனால் நான் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணாலும் எனக்கு இந்த மாதிரி இருந்துச்சு, சைடாக கட் பண்ணாலும் இந்த மாதிரி இருந்துச்சு. இந்த ட்ரிக்கை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, இது நம்ம வந்து ஓரமாக வச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எப்படி செய்ய லைக் கிழங்குலேயே எப்படி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்யறது தான் பார்க்க போகிறோம். ஃபிங்கர். ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதை வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போகிறதுக்கு எடுத்துருக்கேன். இவ்வளோ பெருசு இருக்குன்னா நம்ம வந்து எவ்வளோ அளவு நம்ம சின்ன உங்களுக்கு வந்து எவ்வளோ சைஸ் வேணுமோ அவ்வளோ சைஸ்க்கு நான் கட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இங்கே ஒரு சைடு அப்புறம் இது ஒரு சைடு மாதிரி கட் பண்ண போகிறேன். பாருங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் எவ்வளோ அளவு கட் பண்ணுறீங்களோ மார்க் பண்ணிட்டு இப்படி வச்சுட்டு பொறுமையாக கட் பண்ணணும். இந்த மாதிரி உங்கள் சைடுக்காக வைக்காம நீங்கள் வந்து ஆப்போசிட் சைடுக்கு வச்சு கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு டேமேஜும் வராது. இது பண்ணுங்க. இப்போ வந்து இப்படி குத்தி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கட் பண்ணிடலாம். இப்போ நான் இதே மாதிரி சைஸ்க்கு நான் இன்னொன்று கட் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் சைஸ் மார்க் பண்ணிக்கிறேன். பார்த்துக்கோங்க, மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதில் குத்தி இப்படி இப்போ ஆப்போசிட் சைடுக்காக வச்சு நீங்கள் வந்து எப்படி வச்சாலும் உங்களுக்கு கொஞ்சம் வச்சு வாட்டை வராது. அதனால கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணுங்க.
இதை வந்து உங்களுக்கு கட் பண்ணிட்டு காட்டுறேன், ஏன்னா இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இது மூணுத்தையும் நம்ம வந்து ஈக்குவல் சைஸாக கட் பண்ணியிருக்கோம். அப்புறம் இது வந்து நம்மகிட்ட ஆல்ரெடி இருந்தது சின்னது. இப்போ நான் இதை எப்படி ஃபிங்கர் சிப்ஸாக போடுறேன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் வந்து பவுலில் போட்டு வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இது வந்து நான் டிவைட் பண்ணிக்கிறேன் ஈக்குவல் பார்ட்டாக. அதை பாருங்க. ஓகேயா? இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் வந்து இப்படி ரெண்டாக போட்டுக்கிறேன். கொஞ்சம் வேகிற அளவுக்கு இவ்வளோ தூரம் போடுறேன். இது வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக போட ட்ரை பண்ணி பாருங்க, ஏன்னா அப்போதான் உங்களுக்கு வேகும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு தின்னாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து எப்படி வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போடுறோன்னா, இங்கே வந்து கொஞ்சம் இப்படி கட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? இப்போ இங்கே வந்து இவ்வளோ பெருசாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இது பாருங்க, இப்படி கட் பண்ணிங்கன்னா இங்க பாருங்க, உங்களுக்கு வறுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் உங்களுக்கு வேகத்துக்கும் ஈஸியாக இருக்கும். அதுக்குன்னு ரொம்பவும் மெலிசாக கட் பண்ணக்கூடாது, ரொம்ப திக்காகவும் கட் பண்ணிடாதீங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு பீஸாக போட்டேன், இந்த மாதிரி போட்டேன். இங்கே பாருங்க. ஓகே, நான் இது முடிச்சோடனே ஃபுல்லாக உங்களுக்கு கட் பண்ணிட்டு காட்டுறேன். இதை பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி தான் ரிசல்ட் கிடைக்கும். வாங்க, இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் லாஸ்ட்டாக காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா மொத்தத்தை ரெடி பண்ணி வச்சுட்டோம். இது வந்து நம்ம நார்மலாக இது வந்து நம்ம நார்மலாக சேர்த்து இது வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் ரெண்டுமே நம்ம செஞ்சது ஸ்வீட் பொட்டேட்டோவில் தான். நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோவில் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பொட்டேட்டோ சிப்ஸில் ட்ரை பண்ணியிருக்கோம். அது வேணும்னா நான் வந்து உங்களுக்கு வந்து இங்கே ஆட் பண்ணுறேன், இல்லைனா நம்மளோட வீடியோவில் இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்லா ட்ரையாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை, தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா ட்ரையாக வந்து ஃபேன் ஃபேன் காற்றுலேயே நல்லா அரைச்சிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தண்ணியில் போட்டு இப்போ தான் கட் பண்ணி நல்லா இதை பாருங்கள், தண்ணி தெரியுது என் கையில். இது காயணும். இது காயத்துக்குள்ளே நம்ம இது வறுத்து எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் கொஞ்சம் மசாலா வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கேன் மேலே போட்டுறதுக்கு. அது என்ன மசாலா நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க இது போய் வறுத்து பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எண்ணெய் ஆல்ரெடி சூடு பண்ணிட்டு வச்சுட்டு வந்து உங்களுக்கு இதெல்லாம் காமிச்சேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு இப்போ சிப்ஸ் போட்டு காட்டுறேன். அது வந்து லைக் கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டூ மினிட்ஸ்லேயே மேலே வந்துச்சுன்னா எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். அதில் உங்களுக்கு இன்னும் வரலன்னா எண்ணெய் ஒன்றும் சூடாகலன்னு அர்த்தம். இதோ பாருங்க மேலே இருந்துச்சு. ஓகே, இப்போ இது வந்து ஒரு ஷிஃப்ட்டில் நீங்கள் எவ்வளோ போட, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ குட்டியாக தான் வச்சுருக்கிறதுனால நான் ஒன்றுத்தில் வந்து ஃபோர்லேருந்து ஃபைவ் தான் போடுறேன். இது நல்லா வந்து ரெடி ஆகணும். இதோ பாருங்க, நீங்கள் குட்டி குட்டியாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய போடல. நான் பெருசு பெருசாக கட் பண்ணி இருக்கிறதுனால இப்படி போட்டிருக்கேன். இப்போ இது வந்து ஏன் உங்களுக்கு இப்படி தெரிக்குதுன்னா இதில் இருக்க அந்த தண்ணி தான். அதனால தான் நான் சொன்னேன் உங்களுக்கு வந்து நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம கொஞ்சம் ஆறுறதுனால உங்களுக்கு இப்படி இருக்கு. இன்னுமே அப்படியே தண்ணி இருந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிக்கும். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. பாருங்க எவ்வளோ அழகாக பொரிஞ்சு வருதுன்ட்டு. இது நான் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். இப்போ நான் வந்து திருப்பி திருப்பி போட்டு அப்படியே நான் உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ தின்னாக கட் பண்ண சொன்னேன்னா உங்களுக்கு வேகத்துக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, ஒரு மாதிரி மொறு மொறுன்ட்டு வரும். இதோட சீக்ரெட் மசாலாவும் இருக்குது. அது என்ன மசாலான்னு நான் சொல்கிறேன். பாருங்க, பார்த்தீங்களா தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ மொறு மொறுன்ட்டு உங்களுக்கு கிடைக்குது பாருங்க. இது வந்து பார்க்கறதுக்கு என்னடா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இன்னும் மொறு மொறுன்னு உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆர் சிக்ஸ் மினிட்ஸ் வந்து இது ஒன்றுத்துக்கு ஒரு பேட்ச் கொடுங்க. எப்போவே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கலர் வரணும். அப்புறம் இப்போவே கொஞ்சம் சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால் நம்ம வந்து கரெக்டான மெத்தட் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனில் வரணும். நான் காட்டுறேன் அது என்ன எப்படி வரும்னு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் வந்துடுச்சு, தெரியுதா? ஓகே, நான் ஒரு டூ மினிட்ஸ்க்குலாம் டென் செகண்ட்ஸ்க்கு நான் லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் அப்படி இப்படின்ட்டு பண்ணிட்டு கவுத்து போட்டு அப்படி இப்படி பண்ணிட்டு இப்போ நான் வந்து சவுண்டு கேட்குதா? இப்போ நான் வந்து ஃபில்டர் பண்ண போகிறேன் அந்த ஆயில் எல்லாமே. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு போடும் போது எப்படி எவ்வளோ கொதிக்கிற மாதிரி இருந்துச்சு, இப்போ எவ்வளோ அமைதியாயிடுச்சு பாருங்க. இப்போ பாருங்க, இப்போ நான் ஹை ஃப்ளேமில் வச்சு உங்களுக்கு வந்து கம்மியாயிடுச்சுன்னா இது வந்து வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா கலர் வந்துச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு.
கொஞ்சம் இப்படி இப்படி பண்ணிவிட்டு இதை போட்டுக்கோங்க. இதை பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் பேட்ச் போடலாம். சிம்மில் தான் இருக்கு. இப்போ நான் ஹை பண்ணிக்கிறேன். ஓகே, நான் மொத்தமாகவே போட்டுடுறேன். நீங்கள் பாருங்கள், இது எல்லாமே நல்லா திருப்பி விட்டுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம். நார்மல் சிப்ஸை பண்ணியிருக்கோம், அது மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி பண்ணியிருக்கோம் ஸ்வீட் பொட்டேட்டோட. இது எங்களோட ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம். சூப்பராகவே வந்திருக்கு. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். எப்படியே எப்படி இருக்குன்னு கீழே பாருங்க. இதுதான் நம்ம ரெடி பண்ணது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் சிப்ஸு. இப்போ பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியாக இருந்திருக்குன்னு பாருங்க. இது என்னடா கிறிஸ்பியாக இருக்குன்னு எப்படி காட்டுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, லைக் கொஞ்சம் காற்றுல இருந்தனால அப்படி இருக்கு. பட் மாதிரி செம்ம கிறிஸ்பியாக இருந்துச்சு. இதை பாருங்க. அப்புறம் இது வந்து நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் உள்ள நல்லாவே வெந்திருக்கு. இதை பாருங்க, உள்ள சூப்பராகவே வெந்திருக்கு. அதனால அவங்க இந்த மாதிரி கட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துருவோமா? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. எடுத்துருவா, நல்லா இருக்கு. என்னன்னா நாங்கள் மசாலா எதுவுமே ஆட் பண்ணல, இது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கிறதுனால. உங்களுக்கு வேணும்னா உங்களோட கிழங்கு பொறுத்து உங்களுக்கு வந்து மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்வீட்டாக இருக்கனால ஆட் பண்ணி நெக்ஸ்ட் நம்ம ட்ரை பண்ணுவோம். நல்லாவே வெந்திருக்கு. நம்ம கட் பண்ண மெத்தட்னால சூப்பராகவே வெந்திருக்கு. உங்களுக்கும் வேணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சம்மர் ஹாலிடேல இந்த மாதிரி நிறைய ட்ரை பண்ணி உங்களோட கிட்ஸுக்கு கொடுத்து பாருங்க. கிழங்கு நார்மலாக சாப்பிட மாட்டாங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கெச்சப் வச்சு ட்ரை பண்ண போகிறோம். இதோ பாருங்க, இது வந்து பார்க்க அப்படியே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரியே தான் இருக்குது. நல்லா இருக்கு. நீங்கள் என்னன்னா, நான் வந்து இந்த கெச்சப் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஹாட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். நீங்கள் வந்து நார்மலாக இருக்கிறது யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்வீட்டும் ஸ்வீட் இருந்தாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வெறும் ஸ்பைஸியாக இருக்கிறது யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது நம்ம தௌசண்ட் அடிக்கிறதுக்கு. அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம இன்னும் நிறைய வீடியோஸ் ட்ரை பண்ணுவோம்.